கோமாதா எங்கள் குலமாதா, குலமாத நலம் காக்கும் குணமாதா, வண்ண கோமாதா.
கோமாதா எங்கள் குலமாதா, மாதா எங்கள் குலமாதா, கோமாதா எங்கள் குலமாதா.
பாலூட்டும் அன்பிலே அன்னை நீயே,
வணங்காத சீரம்
பாலூட்டும் அன்பிலே அன்னை நீயே, பணிவூட்டும் அன்பிலே தெய்வம் நீயே, கருணை வடிவிலே கங்கை நீயே, கருணை வடிவிலே கங்கை நீயே, கல்லார்க்கும் கற்றவர்க்கும் தெய்வம் நீயே, வண்ண கோமாதா.
கோமாதா எங்கள் குலமாதா, குலமெல்ல நலங்காக்கும் கோமாதா எங்கள் குலமாதா.
இணங்காதோர் மனம் கூட இணங்கும், நீ முன் வந்தால் எதிர்காலம் துலங்கும்.
இணங்காத மனம் கூட இணங்கும், நீ எதிர்வந்தால் எதிர்காலம் தொலங்கும்.
இணங்காதோர் மனம் கூட இணங்கும், நீ முன் வந்தால் எதிர்காலம் துலங்கும். வணங்காதே
வணங்காது
வணங்காதோ சிரம் உன்னை வணங்கும், நீ வலம் வந்தால் எதிர்காலம் துலங்கும். வண்ண கோமாதா.
வண்ண கோமாதா எங்கள் குலமாதா, கோமாதா எங்கள் குலமாதா, குலமாதா எங்கள் கோமாதா.
மாதா.
ஒன்றானது உலகம், இரண்டானது சூரியன் சந்திரன், மூன்றானது மும்மூர்த்திகள், நான்கானது நான்கு வேதங்கள், ஐந்தானது பஞ்சபூதங்கள், ஆறானது முருகப்பெருமானுடைய அவதாரமோ ஆறு, ஏழானது அலைக்கடல் ஏழு, எட்டானது எட்டு திசைகள், ஒன்பதானது நவ கிரகங்கள், பத்தானது ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த அவதாரமோ பத்து. அப்படி இருக்க இப்பேற்பட்ட மகாலட்சுமி கடாட்சியம் பொருந்திய இப்பேற்பட்ட சபைக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமாம், நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவள்? நானோ சுக்கிரவன். சுக்கிரவன் சுக்கிரவனுக்கு மனைவியாக உரிமை உரிமை என பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். என் கணவரை காண வேண்டும், அவரது பாதத்தை பணிய வேண்டும். என்னங்க
கண்ணே உரிமை உரிமை.
அத்தான் அத்தான் அத்தான், பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்,
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்,
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன். மல்லிகை முல்லை மல்லிகை முல்லை லலலலலலலா மலர்களை தொடுத்து பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன். சுவாமி, உங்களது ஆசை மனைவி, அன்பு மனைவி, ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவிய மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
அப்படியா? பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்
பாருள்ளளவும் பாருள்ளளவும்
பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் என் பேர் உள்ளளவும் வாழ்கே, நீதான் வாழ்கே.
ஏய்,
பாருள்ளளவும் வாழ்க வாழ்க.
நாதம் உள்ளளவும் நாதகீதம் உள்ளளவும் நாதம் உள்ளளவும் நாதகீதம் உள்ளளவும் பேர் உள்ளளவும் வாழ்கே, அப்படிதான் வாழ்கே.
அப்படியா? அப்படியாங்க? ஆஹா,
பார் உள்ளளவோ
அத்தான், இந்த நேரத்திலே உங்களை பார்க்கும் பொழுது என் மனசு எப்படி இருக்கு தெரியுமா?
ஒருமை பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்கின்றது?
என்னங்க சொல்ல துடிக்குதுங்க மனசு, ஆனா வெக்கம் வந்து தடுக்குது தெரியுமா?
ஆ, இந்த வெட்கத்தை ஒரு உரமாக மூட்டை கட்டி வைத்து விட்டு உன்னுடைய ஆசையை என்னிடத்தில் கொட்டி தீர்த்து விடு.
அப்படியா அப்படியா சொல்றீங்க மாமா?
ஆ,
எப்படி தெரியுமா அந்த குயில்கள் எவ்வளவு அழகா கூவுது பாத்தீங்களா?
ஆமாம், காலை வேளையிலே
இந்த காலை வேளையில அதிகாலையில எவ்வளவு அழகாக கூவுகிறது பார்த்தாயா?
ஆம்
இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா?
பார்க்கின்ற பொழுது
கூவுற குயிலும் சேவல பார்த்து படிக்குது பாட்டு,
ஆ
நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாம்.
குமர கோயிலை சேவல பார்த்து கொஞ்சம் ஏ மணங்கிடலாம், ஏ மழங்கிடலாம்.
அத்தா, அந்த கூவுற கோயிலும் சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
ஒவ்வொரு கோயிலை சேவல பார்த்து கொஞ்சம் மழங்கிடலாம், ஏ மணங்கிடலாம்.
ஏன் மனசோ ஒரு ராகத்திலே உன்னை பாடி பாடி மெல்ல இழுக்குது மாமா.
மனசு ஒரு ராகத்திலே பாடி பாடி மெல்ல சிரிக்குது என் மாமா. ஏ மனசு ஒரு ராகத்தில தினம் பாடி பாடி மெல்ல பறக்குது.
ஏன் மனசோ ஒரு ராகத்திலே உன்னை பாடி பாடி மெல்ல இழுக்குது மாமா.
என்னையா?
நீ விலகும் அந்த நேரத்திலே மண் மேல கீழே தாளம் போடுது மாமா. அச்சு வெள்ளம் பேச்சில அச்சு வெள்ளம்,
அச்சேவெல்லாம் பேச்சையில் அச்சேவெல்லாம்
அச்சு வெள்ளம் பேச்சில அச்சு வெள்ளம்.
பக்கம் வரும் நேரத்தில் முத்தமிடும். நீ ஓடாத நீரு நான் தானாக சேரும் மாமா.
ஆமா மழங்கிடலாம். ஆமா குமர குயில சேவல பார்த்து ஒரு
நீ அருகே வரும் நேரத்திலே மண்ணில கீழே தாளம் போடுது.
ஏ மாமா நீ வரும் அருகில் நேரத்தில இங்க மேல கீழே தாளம் போடுது. ஏ மாமா
நீ அருகே வரும் நேரத்திலே மண் மேல கீழே தாளம் போடுது. மாமா குத்தாலமா மனசு குத்தாலமா குத்தாலமா நீயும் எனக்கு தாளமா. நீ ஆகாத நீரு நான் ஆலோலம் பாடும் பாட்டு மாமா மயங்கிடலாமா ஏ மாமா.
ஆமா மழங்கிடலாம். குமர குயில சேவல பார்த்து மழங்கிடலாம். ஏ
அத்தான் உரிமை என்னை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த ஆசையுமே தோணலையா?
பார்க்கின்ற பொழுது கண்கள் ரெண்டும் உன்னை தேடும், கவிதை பாட தூண்டும், கன்னி பொண்ணே வாமா, ஆசை முத்தம் ஒண்ணு தாமா, ஆசை முத்தம் ஒண்ணு தாமா.
எவ்வளவு நாளாச்சு தெரியுமா?
கண்கள் உன்னை தேடும் கவிதை பாட கூடும் கன்னி பொண்ணே வாமா.
கண்கள் ரெண்டும் உன்னை தேடும், கவிதை பாட தூண்டும், கன்னி பொண்ணே வாமா, ஆசை முத்தம் ஒண்ணு தாமா, ஆசை முத்தம் ஒண்ணு தாமா.
கண்கள் என்னை உன்னை தேடும் கவிதை பாட கூடும் கன்னி பொண்ணே வாமா. ஆசை முத்தம் ஒண்ணு தாமா, ஆசை முத்தம் ஒண்ணு தாமா.
அப்படியா?
என்னை பார்த்ததும் உந்தன் இடையும் மாறுதே, நடையும் மாறுதே.
என்னை பார்த்ததோ உந்தன் இதயம் மாறுதே, நடையம் மாறுதே.
அப்படியா?
என்னை பார்த்ததும் உந்தன் இடையும் மாறுதே, இடையும் மாறுதே. கண்கள் சிவந்ததே, காதல் கடிதம் காணவே, பதில் கடிதம் காணவே.
நிலவில்லாத வானமாக வாழ்கின்றேன் அம்மா, நீ இல்லாத வாழ்வில் எனக்கு இன்பம் தோன்றுமா?
நிலவில்லாத வானம் போல வாழ்கின்றேன் அம்மா, நீ இல்லாத எனக்கு துணை இன்று யாரம்மா?
நிலவில்லாத வானமாக வாழ்கின்றேன் அம்மா, நீ இல்லாத வாழ்வில் எனக்கு இன்பம் தோன்றுமா? கன்னி பொண்ணை நீ வாமா, முத்த ஒன்று நீ தாமா, உந்தன் பெயர்
கன்னி பொண்ணே வாமா, ஆசை முத்தம் ஒண்ணு தாமா, ஆசை முத்தம் ஒண்ணு தாமா.
கண்கள் உணர்ந்த தேடும் கவிதை பாட கூடும் கண்மணி வாமா.
அப்படியா?
உரிமை
சொல்லு செல்லம்,
வந்த பணியே மறந்து விட்டேன்.
சொல்லு குரு.
என்னுடைய அண்ணன் உன்னுடைய மூத்தார் இருக்கின்றார்களா வாலி, என்னுடைய அண்ணன் இதோ வடதிசை இருக்கக்கூடிய அந்த பிளதுவாரம், அந்த பிளதுவாரத்திற்கிடையே மாயாவி என்று சொல்லக்கூடிய அசுரனிடத்திலே சமராயுதம் செய்ய சென்றிருக்கின்றார்.
ஏங்க? ஆமாங்க. அப்படியா? அப்படியா? ஆஹா, என்ன சொல்றீங்க?
அதாண்டி சொல்றேன், உன்னுடைய மாமா.
எங்க மாமாவா சமருக்காக போயிருக்காரா?
ஆம், அந்த பிளதுவாரம் சென்றிருக்கின்றார்.
அப்படியா?
அவருக்கு நான் காவலாக செல்ல வேண்டும்.
அப்படியா?
அதை நான் விடைபெற்று வருவதற்காகவே உன்னிடத்தில் ஓட்டோட்டமாக ஓடோடி வந்தேன். உன்னை பார்த்து அழகில் மயங்கி வீழ்ந்து விட்டேன். இப்போது என்னுடைய அண்ணனுக்கு நான் உற்ற துணையாக இருந்து அந்த பிளதுவாரத்திற்கு காவலாக இருக்க வேண்டும்.
அப்படிங்களா?
எப்போதே நான் உன்னிடத்தில் இருந்து விடைபெறுகின்றேன்.
அப்படியா? அப்படியா ஆகட்டும், நீங்க பத்திரமா சென்று வாங்க.
அப்படி ஆகட்டும், ஓட்டோட்டமாக வருகின்றேன்.
ஆஹா, என் கணவரோ போருக்கு காவலாக சென்றுள்ளாரு. நானும் எந்தவித கவலையுமின்றி ஆடி பாடிக்கொண்டே சந்தோஷமாக இருக்க வேண்டும். அப்படித்தான் என் கணவர் இருக்கிறார். எப்படி தெரியுமா? கடிதத்தின் வார்த்தைகளில் கண்ணா நான் வாடுகிறேன், பேனாவில் பூசி வைப்பது எந்த உயிரல்லோ.
கடிதைகள் வார்த்தைகளில் கண்ணால் நான் வாழ்கிறேன், என்னாலும் உன்னை கண்டு பூவை நான் கொடுத்தேன்.
கடிதத்தின் வார்த்தைகளில் கண்ணா நான் வாடுகிறேன், பேனாவில் பூசி வைப்பது எந்த உயிரல்லோ. அன்பை உந்தன் அன்பில் ஆடி போகின்றேன், செம்புக்கள் பூக்கும் போது செத்து செத்து பூ பூக்கிறேன். காதல் கடிதம் கேட்கவே மேகம் எல்லாம் காகிதம், வாணி நீளம் கொண்டு வா பேனாமையோ தீந்திடும். சந்திரனும் சூரியனும் பஞ்சக்காரர்கள், இரவு பகல் எப்பொழுதும் பஞ்ச புன்னை தீர்ந்திடும்.
காதல் கடிதம் கொண்டு வா ஏனாமையோ தேவன்.
கண்ணே உங்கால் கொலுசில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது சினுங்க மாட்டேனா? கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது சினுங்க மாட்டேனா? தப்பு செய்ய பார்த்தால் ஒப்புக்கொள்வாயா? மேலாடை நீங்கும் போது வெட்கம் என்ன முந்தானையா?
காதல் கடிதம் கொடுத்தா வேணாமையும் தேவ, நானும் நீயும் கொடுத்தா வேணாமையும் தேவதை.
நானே.